ஆக்சிஸ் பிலிம் ஃபேக்டரி தயாரிப்பு முனிஷ்காந்த் மற்றும் விஜயலட்சுமி நடிக்கும் மிடில் கிளாஸ் வருகிற நவம்பர் இருபத்தி ஒன்று முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில். டாம் புரொடக்ஷன் ஹவுஸ் தயாரிப்பில் பிரசாந்த் ராமன் இயக்கத்தில் லிங்கா நடிக்கும் தாவூத் வருகின்ற நவம்பர் பதினாலு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
மீண்டும் காங்கிரஸ் கட்சி உயிர் தெழுமா? மீண்டும் பழைய நிலைக்கு அவங்க மாறுவாங்களா? காங்கிரஸ் உடைய எதிர்காலம் என்ன ஆகுங்கிறது இன்னும் கேள்விக்குறிதான். இன்னும் செல்வ பெருந்தகைலாம் சொல்றாரு, இது தோல்வி இல்லை அப்படிங்கிறத அவர் எந்த விதத்துல அதை சொல்றாருன்னு நமக்கு தெரியல. இதே தான் கூட்டணிக்கு முன்பு நிதிஷ்குமார் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு அறிவிப்பாங்க. இங்கேயும் முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி தான். பீகாரில் நிதிஷ்குமார் முதலமைச்சராக நீடிப்பாருன்னு எக்ஸ் தளத்துல பதிவு செஞ்சிருந்தாங்க. அந்த பதிவை ரிமூவ் பண்ணிருக்காங்க ஜேடியு. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? அதாவது லாபம் வந்தால் அதிகமாகவும் நஷ்டம் வந்தால் குறைவாகவும் எடுத்துக்கலாங்கிறது தான் அவங்களுடைய பாஜகவுடைய ஸ்ட்ராட்டஜி. கிட்டத்தட்ட இதுதான் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பீகார்லையும் அதை தான் செஞ்சிருக்காங்க, தமிழ்நாட்டிலையும் அதை தான் செய்ய போறாங்க. பிடி வாய்ஸ் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். பீகார் சட்டமன்ற தேர்தலுடைய முடிவுகள் இன்னைக்கு பரபரப்பா நாடு முழுவதும் பேசப்படுது. அனைத்து செய்தி ஊடகங்களிலும் சமூக வலைத்தளங்களிலும் பீகார் தேர்தல் பற்றிய செய்திகள் தான் நம்ம தொடர்ச்சியா பார்த்துட்டு வரோம். இதுல குறிப்பா நு நுணுக்கமாக சில விஷயங்களை நம்ம பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறோம். அதே போல சில அரசியல் கூறுகளை பாஜக பீகாரில் விதைத்துள்ளது. பாஜகவின் அடுத்த கட்ட நகர்வு, அதாவது அவங்களுடைய லாங் அஜெண்டாவை இந்த பீகார் தேர்தலின் மூலம் நிறைவேற்றப்படும் என்பதை மீண்டும் பாஜக உறுதி செய்திருக்குன்னு நம்ம எடுத்துக்கலாம். பீகார் தேர்தலுக்கு முன்பு எஸ்ஐஆர் உடைய பிரச்சனை ஹைட்ரஜன் பாம் போன்று அப்படின்னு காங்கிரஸ் கட்சிக்காரர்கள்லாம் ராகுல் காந்தியை பெருமையாக தூக்கி மிகப்பெரிய அளவுல ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுத்தாங்க. அந்த பிரச்சாரத்தை எல்லாம் பீகார் மக்களும் பாஜகவும் முறியடித்திருக்குன்னே இந்த தேர்தலில் நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. அதே போல காங்கிரசுக்கு தொடர் தோல்விகள் காங்கிரசுடைய கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு வேதனை அளிக்கக்கூடிய முடிவாக இந்த பீகாருடைய தேர்தல் முடிவுகள் இருக்கிறது. கிட்டத்தட்ட தேஜஸ்வி யாதவ் வந்து நான் முதலமைச்சராக பதவியேற்கக்கூடிய நாளெல்லாம் செலக்ட் பண்ணி வச்சவருக்கு கடைசியில வடபோச்சேங்கிற கதை மாதிரி அவருடைய கனவுகள் எல்லாம் சுக்குநூறாகி கருகி போனது. கிட்டத்தட்ட பாஜக மீண்டும் தங்களை ஒரு ஸ்ட்ராங்கான பார்ட்டியை போல மீண்டும் ஒரு தேசிய கட்சி வலுவாக தங்களுடைய கட்டமைப்பை நிர்ணயம் செய்திருக்கு, நிரூபித்து காட்டியுள்ளதுங்கிறது தான் இந்த பீகாருடைய தேர்தல் முடிவுகள் நமக்கு காண்பிக்கிறது. மீண்டும் காங்கிரஸ் கட்சி உயிர் தெழுமா? மீண்டும் பழைய நிலைக்கு அவங்க மாறுவாங்களா? இன்னும் பல்வேறு கேள்விகள் இருக்கு. பீகார்ல நடக்கக்கூடிய அந்த காங்கிரஸ் கட்சிக்கு நடந்த இந்த மோசமான முடிவுனால ஒட்டுமொத்தமா இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற மாநிலங்களையும் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகளிடத்துல ஒரு பெரிய அதிருப்தி இருக்குன்னு பேசப்படுது. அதே போல நம்ம பீகார் இந்த தேர்தலுக்குள்ள வருவோம். பீகார்ல வந்து கிட்டத்தட்ட பாஜகவுக்கு எதிரான நிறைய சித்தாந்தங்களையும் பாஜகவுக்கு எதிரான நிறைய பிரச்சாரங்களையும் முன்னிறுத்தி தேஜஸ்வி யாதவுடைய அந்த தேர்தல் பணிகளும் தேர்தல் பிரச்சாரங்களும் போய்கிட்டு இருந்துச்சு. கிட்டத்தட்ட வீட்டுக்கு ஒரு அரசு வேலை, மாதந்தோறும் மகளிருக்கு உதவித்தொகை, இன்னும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல நிறைய திட்டங்களை முன்னிறுத்தி தேஜஸ்வி யாதவும் தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்தாரு. ஆனா நம்ம தேர்தல் வாக்குறுதி பேஸ் பண்ணி இந்த வாக்குகள் விழுந்ததா அப்படிங்கிறதும் ஒரு கேள்விக்குறியா இருக்கு. ஏன்னா இங்க தேஜஸ்வி யாதவ் வைத்த ஆஃபருங்கிறது வந்து எண்ணில் அடங்காதவை. அதாவது வீட்டுக்கு ஒரு அரசு வேலைங்கிறது மிகப்பெரிய ஒரு திட்டம். யாருதான் அதை வேணான்னு சொல்லுவாங்க மக்கள் எல்லாம். ஏன்னா வீட்டுக்கு ஒரு கவர்மெண்ட் வேலைங்கிறப்ப யாருமே அதை வேணான்னு சொல்ல மாட்டாங்க. ஒரு பிக் ஆஃபர் கொடுத்தும் ஆஹ் அங்க மக்கள் வந்து தேஜஸ்வி யாதவை தேர்ந்தெடுக்க முடியல, தேர்ந்தெடுக்கவே படலை அப்படிங்கிறப்ப மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி அங்க வருது. ரெண்டாவது, இந்த ஆஃபர்லாம் கொடுத்தும் தேஜஸ்வி யாதவ் ஏதோ சருகர்ல, அதாவது கிட்டத்தட்ட நெருக்கத்துல தோல்வி அடைஞ்சிருந்தாருன்னா நம்ம ஏதாவது ஒரு முன்ன பின்ன விஷயங்களை சொல்லியிருக்கலாம். ஆனா கிட்டத்தட்ட அவ்வளோ பெரிய ஆஃபர் கொடுத்தும் தேஜஸ்வி யாதவ்னால ஒரு நூறு இடங்களை, அதாவது ஒரு எண்பது இடங்களை கூட கைப்பற்ற முடியவில்லைங்கிறது தான் மிகப்பெரிய கேள்விக்குறியும் ஒரு சர்ச்சையாக இருக்கிறது. அதே போல பாஜகவுக்கு எதிரான எதிர்க்கட்சிகள் எல்லாமே வந்து இந்த எஸ்ஐஆர், அதாவது எஸ்ஐஆர் உடைய பிம்பம் வெளிவந்திருக்கு, வாக்கு திருட்டு வெளிவந்திருக்கு, இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள்லாம் வச்சாலும் நம் தேர்தலையும் மக்களுடைய அந்த வாக்குகளையும் நம் புறம் தள்ள முடியாது. அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். குற்றச்சாட்டுகள் எழுந்தாலும் இங்கே வாக்களித்தது மக்கள் தான். கிட்டத்தட்ட நம்ம போலிங் பாயிண்டையும் நம்ம பார்க்குற மாதிரி இருக்கு. மிக குறுகிய வாக்கு சதவீதங்கள் தான் அங்கே நடந்திருக்கு. ஏற்கனவே அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டார்கள் என்று சொல்ல சொல்லப்படுது. இப்போ அந்த அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் யார் என்கிறதையும் தேர்தல் முடிவுக்கு பின்பு தான் காங்கிரஸ் அதை வந்து கண்காணிப்போம், அவர்களுக்கும் நாங்கள் வாக்குரிமை கொடுப்போம் சொல்லி நிறைய மீட்டிங்லாம் நடந்துச்சு டெல்லி வட்டாரங்கள்ல. இப்போ அது ஒரு பக்கம் இருந்தாலும் இங்கே அறுபத்தொன்பது சதவீதம் வாக்கிங் வாக்கான அந்த போல் சதவீதம் வந்து இந்த அறுபத்தொன்பதை தவிர மீதி இருக்கிற மக்கள் எங்கே போனாங்க, ஏன் வாக்களிக்கல அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள் இருக்கு. இதுல சில பீகாரிகள் வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து பணியில இருக்காங்க, மெட்ரோ ஒர்க்கு, மற்ற கம்பெனிகள், அந்த மாதிரி எல்லா இடங்கள்லையுமே பரவி இருக்காங்க, திருப்பூர்ல இருக்காங்க. இப்போ இவர்களெல்லாம் வாக்களிக்க அங்கே போனார்களா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறி. ஏன்னா நிறைய மக்களை நம்ம சந்திச்சோம். பீகாருடைய மக்கள் தேர்தல் நடக்கும் போதே தமிழ்நாட்டில் பணிகளில் இருந்ததெல்லாம் நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. சரி, இவங்களாம் இருந்தா என்னப்பா, இவங்க இருந்து அங்கே போய் ஓட்டு போட்டிருந்தா காங்கிரஸ் கூட்டணிக்கா போட்டிருப்பாங்க அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியெல்லாம் நீங்க கேட்கலாம் திருப்பியும். எதுக்காக சொல்ல வரேன்னா, இந்த சதவீதங்கள் இங்கேயுமே குறையுது. அங்க அறுபத்தி ஒன்பது சதவீதம்ங்கிறது ஏற்கனவே நிதிஷ்குமாருக்கும் பாஜகவுக்கும் அவர்களுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய வாக்கு சதவீதங்கள்ங்கிறது கிட்டத்தட்ட நிர்ணயிக்கப்பட்ட அந்த வாக்கு சதவீதம் குறையவும் இல்லை, ஏறவும் இல்லை. அவங்க கரெக்டான இந்த ரெண்டு ரேஸ்லேயே வந்து ஓடிக்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் பார்க்கப்படுது. இப்ப விமர்சனங்களை கடந்து பாஜக எப்படி வெற்றி பெற்றதுங்கிறது தான் இப்ப சர்ச்சையா போயிட்டு இருக்கு. இந்த சர்ச்சைக்கு மத்தியில நம்ம தமிழ்நாட்டிலிருந்து பாஜகவுடைய தலைவர்கள்லாம் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்காங்க. அதே போல எடப்பாடி பழனிசாமியும் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்காரு. அவரும் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல பீகார் மக்கள் இந்த சரியான வாக்காளர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய இந்த எஸ்ஐஆர் திட்டம் மூலம் மக்கள் வந்து சரியான ஆட்சியை தேர்ந்தெடுத்திருக்காங்கன்னு சொல்லி எடப்பாடியும் பதிவு செஞ்சிருக்காரு. கிட்டத்தட்ட அவர் எஸ்ஐஆருக்கு ஆதரவாகவே பேசுறாரு, தொடர்ந்து பேசிட்டு தான் இருக்காரு. இந்த வெற்றியின் மூலம் இன்னும் எடப்பாடிக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியான ஒரு விருந்தாகவே எடப்பாடிக்கு இருக்கு பீகார் தேர்தல். இந்த பீகார் முடிவுகளுக்கு அப்புறம் நிறைய மாற்றங்கள் வந்து பாரதிய ஜனதா கட்சிக்குள்ள நடந்திருக்கு. ரெண்டாவது, பாரதிய ஜனதா கட்சி ரன்வே எப்படி இருக்கும் அப்படின்னா, எடுத்த உடனே நம்ம ஆகாச ஆகாசத்துல உட்கார முடியாது. அதை அதை வந்து அவங்க பக்காவாக கால்குலேட் பண்ணுவாங்க. இங்க பீகார்ல மட்டும் இல்லை, இந்தியா முழுவதும் அதுதான், தமிழ்நாட்டிலையும் அதை தான் செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம இருபது சீட்டு ஜெயிக்கிறோம் அப்படின்னா அடுத்த தேர்தலில் அவங்க நூறோ எண்பதோ இல்லை எழுபதோ அறுபதோ அந்த டார்கெட்டுக்கே போக மாட்டாங்க. இருபதுல இருந்து அடுத்து பத்துக்கு போகலாம், முப்பது, முப்பதுல இருந்து நாற்பதுக்கு போகலாம். இதுதான் அவங்களோட அந்த ரன்வேவா இருக்கும். ஏன் அப்படின்னா ஒரு அவங்களுடைய கூட்டணி பாஜக தலைமையிலான பாஜக கூட்டணியில தலைமையிலான ஒரு அரசு ஆஹ் அங்க ஆட்சி செய்யறாங்க அப்படின்னா அரசு செய்யக்கூடிய சிறிய சிறிய ஒரு சில பிரச்சனைகள்னால அங்க மக்கள் அதிருப்தியில இருக்காங்க அப்படின்னா பாஜகவுக்கு அது பெரிய அதிருப்தியா இருக்காது. கிட்டத்தட்ட இதுதான் ஸ்ட்ராட்டஜி. இதுதான் அவங்க பிஜேபி எல்லா ஸ்டேட்லயுமே இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. நிறைய அரசியல் கட்சிகள் அதை ஏன் கால்குலேட் பண்ண மாட்டாங்கன்னே தெரியல. இப்போ நிதிஷ்குமார் கடந்த ஆட்சி முறையில அங்க இருந்தாரு இந்த இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்பு. இப்போ அங்க ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனை வருது, ஒரு law and law and order issue வருது, இல்லை இயற்கை பே பேரிடர் வருது அப்படின்னா பிஜேபிக்கு அங்க பெருசா பாதிப்பு வராது. ஏன்னா அவங்க கூட்டணியில நிற்கக்கூடிய சீட்டு, அதாவது தொகுதிகள்ங்கிறது மிக குறைவான தொகுதிகள்ல நிற்பாங்க. அதாவது லாபம் வந்தால் அதிகமாகவும் நஷ்டம் வந்தால் குறைவாகவும் எடுத்துக்கலாங்கிறது தான் அவங்களுடைய பாஜகவுடைய ஸ்ட்ராட்டஜி. கிட்டத்தட்ட இதுதான் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பீகார்லையும் அதை தான் செஞ்சிருக்காங்க, தமிழ்நாட்டிலையும் அதை தான் செய்ய போறாங்க, மற்ற மாநிலங்களை மற்ற மாநிலங்களையும் அதை தான் செஞ்சுட்டு இருக்காங்க. கேரளா, தமிழ்நாடு இது ஒரு லாங் டேர்ம் ப்ராசஸை தான் பிஜேபி கவர்மெண்ட் செயல்படுத்திக்கிட்டே வராங்க. கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு தேர்தலும் நம்ம தமிழ்நாட்டில் சந்திக்க போறோம். இப்போ இந்த தேர்தல் முடிவுக்கு அப்புறம் பிஜேபி சொல்லும் பாடங்கள்னு ஒரு சில விஷயங்கள் இருக்கு. இப்போ நம்ம அந்த பீகாருடைய தேர்தல் முடிவுகளில் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட இருநூறு தொகுதிக்கு மேல என்டிஏ கூட்டணி வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. இதுல குறிப்பா கடந்த முறை ஆட்சி செஞ்ச நிதிஷ்குமார் அவருடைய தலைமையிலான ஜேடியூ வந்து ஒரு எண்பதுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் தான் வெற்றி பெற்றிருக்காங்க. அதே போல லோக் ஜனதா ஆர்வின்னு சொல்லக்கூடிய அந்த கட்சி வந்து பத்தொன்பது இடங்கள் முன்னிலை பெற்று வெற்றி இடத்தை நிரப்ப போறாங்க. அதே போல மற்றவை சிறிய சிறிய கட்சிகள் இருக்கும்ல, இப்ப நம்ம சிபிஎம் அந்த மாதிரி சிறிய சிறிய கட்சிகள் இருக்கும், அவங்களும் ஒரு பத்து தொகுதிக்கு மேல வெற்றி பெற்றிருக்காங்க. பிஜேபி அப்படிங்கிற அந்த பார்ட்டி தனித்துவமா தனி பெரும்பான்மையா கிட்டத்தட்ட அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்றது தொண்ணூத்தி எட்டு தொகுதிகள் மேல வெற்றி பெற்றிருக்காங்க. அது நூறா கூட மாறலாம், இன்னும் மேற்கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இங்க நமக்கு இந்த தொகுதிகள் மூலம் நம்ம பிஜேபி சொல்லக்கூடிய விஷயம் என்னவா இருக்கு அப்படின்னா, நாங்க இதுக்கு முன்னாடி நிதிஷ்குமார் கூட பலமுறை கூட்டணி வச்சிருக்கோம், ஆனா குறைவான தொகுதிகள் வாங்கினோம், ஆனா வெற்றி பெற்றோம். இந்த முறை அதே போல தொகுதிகளை பிரித்து எடுத்தோம், அதிகமான வெற்றிகளை பெற்றுள்ளோம். இப்போ நிதிஷ்குமாரோட ஆதரவோடவே பிஜேபி கிட்டத்தட்ட தொண்ணூத்தி எட்டு இடங்களுக்கு மேல வெற்றி பெற்றிருக்காங்க. தனி பெரும்பான்மையோட இனிமே நிதிஷ்குமார் தேவையில்லை அப்படிங்கிற ஒரு தைரியத்தோட இனிமே பிஜேபி எதிர்கொள்ள போகுது பீகாரை. இதுதான் அரசியலுடைய நுட்பம். இதை தான் இப்ப அதிமுகல இருக்கக்கூடிய முக்கிய தலைகள் எல்லாம் அச்சப்படுவதும் பயப்படுவதும் இதற்காகவே. இதற்காக தான் எடப்பாடியை எதிர்த்தே ஒரு கும்பல் அதிமுகக்குள்ள வேலை பார்த்துட்டு இருக்காங்க. வேலை பார்க்கல, பயந்துகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி அதிமுகவின் முதுகில் ஏறி சவாரி செஞ்சு நாளைக்கு அதிகமான ஏற்கனவே சீட் ஷேரிங் பத்தி நிறைய விமர்சகர்கள்லாம் நம்ம பேசக்கூடியதெல்லாம் நம்ம பார்க்க முடியுது சோசியல் மீடியால. பாஜகவுடைய ஆதரவாளர்களே அது எப்படி எங்களுடைய வாக்கு சதவீதம் நிறைய இருக்கே, அண்ணாமலை அவ்வளோ வச்சுட்டு போயிட்டாரு, எங்களுக்கு நூறு சீட்டுனா எங்களுக்கு தொண்ணூறு சீட்டு வேணுங்கிறத பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அதை நீங்களும் பார்த்துருப்பீங்க. அதை தான் பீகார்ல எதை இம்ப்ளிமெண்ட் பண்ண போறாங்களோ அதை தான் இங்கேயும் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு தான் தமிழ்நாட்டிலையும் பாஜக துடிச்சிட்டு இருக்கு. அது அதற்கு பயந்து தான் அதிமுகவுடைய முக்கிய தலைகள் எல்லாம் கிட்டத்தட்ட பாதி பேர் சரண்டர் ஆயிட்டாங்க, பாதி பேர் அச்சத்துல இருக்காங்க. எங்க பீகார் போல இங்கே நடந்துருமோ. இப்பவே பரவலாக இந்த முடிவுகளின் மூலமாகவே அதிமுக வட்டாரங்களே ஒரு சலசலப்பு இருக்குங்க. இதுதாங்க தொடர்ந்து போயிட்டு இருக்கு. இதை தான் திமுகவும் பயந்து அதிமுகவுக்கு ஆதரவாக பேசிட்டு இருந்தாங்க. அதிமுக நாசமாக போகுது, அதிமுகவை பாஜக கைப்பற்றணும்னு சொல்லி திமுக போன்ற எதிர்கட்சிகள்லாம் பேசக்கூடிய காரணமே இதுதான். இதுதான் இப்ப அதிமுக வட்டாரங்களையும் அதிமுகவுடைய முக்கிய தலைகளும் பயந்துகிட்டு இருக்காங்க. அதே போல காங்கிரஸ் கிட்டத்தட்ட ஒரே இடத்துக்குள்ள கூட ஜெயிக்க முடியல. ஒரு ஒரு தொகுதி ரெண்டு தொகுதியில முன்னிலையில இருந்தாங்க. அதுவுமே சொல்ல முடியாத கன்ஃபார்ம் லெவல் கூட இல்லாத அளவுக்கு போயிட்டாங்க. அவரை நம்பி இருந்த தேஜஸ்வி யாதவ் நிறைய வாக்குறுதிகளை கொடுத்துட்டாரு, நிறைய அட்வான்டேஜான ஸ்பீச்லாம் பண்ணிட்டாரு. இருந்தாலும் அவரால் எதுவுமே சாதிக்க முடியல அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய வருத்தமான விஷயமா தேஜஸ்வி யாதவுக்கும் ஆர்ஜேடி உள்ள கட்சியில இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கும் நிறைய அதிருப்தியான சூழல்ல இப்ப தள்ளப்பட்டிருக்காங்க. அதே போல ஒரு சில குறிப்பிட்ட செய்திகள் வந்து நமக்கு தேர்தல் முடிவுக்கு அப்புறம் வந்திருக்கு. நம்ம ஏன் அதிமுக குறிப்பிட்டோம், ஏன் இந்த கூட்டணிகள்ல இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும், ஏன்னா பிஜேபி வந்து லாங் டைம் அஜெண்டாவை தான் கையில எடுப்பாங்க, தொலைநோக்கு பார்வை தான் அவங்க பார்ப்பாங்க, கிட்டத்தட்ட இதுதான் அவங்களோட ஸ்ட்ராட்டஜியா இருக்கு, அதை கரெக்டாக இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. அதாவது பிஜேபியுடைய அரசியல் பாதைகளை அவங்க சரியா இம்ப்ளிமெண்ட் பண்ணி கடந்து வந்துகிட்டே இருக்காங்க ஒவ்வொரு மாநிலமா. கிட்டத்தட்ட இப்ப த அடுத்து வரக்கூடிய ஐந்து மாநில தேர்தல்களையும் அதுதான் அதை தான் முழுமையாக செயல்படுத்துவாங்க. நவம்பர் மாதம் மோடி தமிழ்நாட்டுக்கு வராருங்கிற செய்தியும் நம்மளால பார்க்க முடியுது. பீகார் தேர்தல் வெற்றிக்கு அப்புறம் இங்க தமிழ்நாட்டுக்கு வராரு. பீகாருடைய வெற்றியை வைத்து தான் தமிழ்நாட்டுல ஒரு அடித்தளத்தை போடுவாங்க. மோடி வந்ததுக்கு அப்புறம் அமித்ஷா வருவாரு, பீகார்ல இருந்து நிதிஷ்குமார் வருவதற்கான வாய்ப்புகள் கூட இருக்கு. அதெல்லாம் இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி வரக்கூடிய செய்திகளை நம்ம பார்ப்போம். பீகாரில் முதலமைச்சர் யார், நீடிக்கும் குழப்பம். இதுதான் இங்க பிரச்சனை. இப்ப பிஜேபி தனி பெரும்பான்மையோட இருக்கு. ஏற்கனவே மகாராஷ்டிராலையும் தனி பெரும்பான்மையோட இருந்தாங்க, ஞாபகம் இருக்கா? அந்த தேர்தலையும் அவங்க நிரூபிச்சாங்க. பீகாரில் நிதிஷ்குமார் முதலமைச்சராக நீடிப்பாருன்னு எக்ஸ் தளத்துல பதிவு செஞ்சிருந்தாங்க. அந்த பதிவை ரிமூவ் பண்ணிருக்காங்க ஜேடியு. அதே போல பாஜக தரப்புல இருந்து முதலமைச்சர் யார் என்பதை ஆலோசித்து முடிவெடுப்போம்ங்கிற செய்திகளும் வந்துகிட்டு இருக்கு. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? நிதிஷ்குமார் தேவையில்லை, நாங்க நூறு சீட்டு இருக்கு, மற்றவை மற்ற கூச்ச கூட்டணியில இருபது சீட்டுகள் வெற்றி பெற்றிருக்காங்க. கிட்டத்தட்ட சுயேட்சைகள்லாம் ஒரு பத்து தொகுதிகளுக்கு மேல வெற்றி பெற்றிருக்காங்க. நூத்தி இருபத்தி ரெண்டு சீட்டு இருந்தா போதும். இப்ப நூத்தி முப்பது கிட்ட பாஜகவிடம் இருக்கு. தேஜஸ்வி யாதவ்கிட்ட இருந்து அதிருப்தியில இருந்து ஒரு பத்து பேரை இழுப்பு இழுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்ப நிதிஷ்குமார் கழட்டி விடப்படுகிறார். இதுதான் வருங்காலத்துல வரக்கூடிய செய்தியாக இருக்கும். ஆனா இதுல என்னன்னா, நிதிஷ்குமாரை மையப்படுத்தி தான் இந்த தேர்தல் இருந்தது. ஒரு மூத்த அரசியல்வாதி, அந்த மாநிலத்திற்கு ஒரு ஒரு பிராண்ட் முகம், அந்த மாநிலத்திலுடைய முகம். இப்ப தமிழ்நாட்டிற்கு எப்படி ஜெயலலிதா, கலைஞர், எம்ஜிஆர், அண்ணா என்று இருந்தார்களோ அது போன்ற வயது முதிர்வின் காரணமாக அந்த மாநிலத்திலோட ஒரு பிராண்டாக பார்க்கப்பட்டார். அப்படிதான் லாலு பிரசாத்தும் பார்க்கப்பட்டார். அப்பேற்பட்ட ஒரு தலைவருக்கே நாங்கள் முதலமைச்சரை ஆலோசித்து முடிவெடுப்போம்ங்கிறத பிஜேபி சொல்றாங்க. இங்கதான் நம்ம நோட் பண்ண வேண்டிய விஷயமா இருக்கு. இதேதான் கூட்டணிக்கு முன்பு நிதிஷ்குமார் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு அறிவிப்பாங்க. இங்கேயும் முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி தான். மீண்டும் அதை தான் நான் ஞாபகப்படுத்துறேன். இப்போ நிதிஷ்குமார் நினைத்தால் கூட பாஜகவை பகைத்து கொள்ள முடியாது. இதுதான் அதிமுக இருக்கக்கூடிய முக்கிய தலைகள்லாம் சொல்றாங்க. இன்னும் பல அதிமுகவின் நலன் கருதிகளும் பேசக்கூடிய விஷயமும் அதுதான். இப்ப நிதிஷ்குமார் இந்த தேர்தல் வெற்றி பெற்ற பீகார் தேர்தல் ஒரு மிகப்பெரிய மாற்றம் கொடுத்தாலும் இது பிஜேபிக்கு தான் முழுமையான மாற்றமே தவிர நிதிஷ்குமாருக்கோ காங்கிரஸ்க்கோ மாற்றமே கிடையாது. இப்போ முதலமைச்சர் யார் என்பதை முடிவு செய்யக்கூடிய இடத்துல பிஜேபி இருக்காங்க. அவங்களுடைய காய்களை பக்காவாக பிஜேபி நகர்த்தி இருக்காங்க. அதே போல கிங் மேக்கர்னு சொல்லக்கூடிய பிரசாந்த் கிஷோர் கிட்டத்தட்ட நிறைய இடங்கள்ல அவரும் தனிச்சு போட்டியிட்டாரு. கிட்டத்தட்ட அவரு ஒரு வா ஒரு வாதத்தை கூட வைத்தாரு. எழுபத்தஞ்சு சதவீத எழுபத்தஞ்சு தொகுதிகளில் நிதிஷ்குமார் தலைமையிலான என்டிஏ கூட்டணி வெற்றி பெறவில்லை, சீட்டே வராது, அப்படி வந்தால் நான் அரசியலை விட்டு விலக தயாருன்னாரு. இப்ப அதெல்லாம் கேள்வி கேட்கறாங்க பிரசாந்த் கிஷோரை பார்த்து, அரசியல்ல இருந்து விலகிடலாமா பிரசாந்த் என்னங்கிற மாதிரி விமர்சனங்கள்லாம் வச்சுட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில இருந்து பிரசாந்த் கிஷோருக்கு நிறைய விமர்சனங்கள்லாம் வர முடியுது. குறிப்பாக திமுக திராவிட கழக உடன்பிறப்புகள் இருந்து பிரசாந்த் கிஷோருக்கு எதிரான பதிவுகள் எல்லாம் நம்மளால பார்க்க முடியுது. கிட்டத்தட்ட பிரசாந்த் கிஷோர் கடுமையான தோல்வி அடைஞ்சிருக்காரு. டெபாசிட்டே இல்லை பல இடங்கள்ல.
அவர் தனித்து போட்டியிட்டாரு, ஒரு கிங் மேக்கர்னு சொல்லப்பட்டுச்சு. அவருக்கே ஒரு நுட்பமான சூழலை ஏற்படுத்தி பாஜக கிட்டத்தட்ட பக்காவான ஒரு ஸ்கெட்சை போட்டிருக்காங்க. பாஜகவுடைய தேர்தல் வாக்குறுதியும் பெரிதளவும் இல்லை. பாஜக எப்படிடா வெற்றி பெற்றதுங்கிற ஒரு சந்தேகம் இன்ன வரைக்குமே காங்கிரஸ் தரப்பும் திமுக தரப்பும் மற்ற அகிலேஷ் யாதவ், அதாவது உத்தரப்பிரதேசத்துடைய அகிலேஷ் யாதவ் கூட கேள்வியை எழுப்பியிருக்காரு. நிறைய பேர் நிறைய விமர்சனங்கள்லாம் செய்யறாங்க. குறிப்பா பீகார்ல முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரே தகுதி உள்ள ஒரே ஆள்னா அது தேர்தல் ஆணையத்துடைய தலைமை இயக்குனர் தான், அதுக்கு சரியான ஆள்னு சொல்லி காங்கிரஸ் தரப்பு தலைவர்கள்லாம் பேசிட்டு இருக்காங்க. இருந்தாலும் பாஜக தங்களுடைய பாதைகள்ல தங்களுடைய ஸ்ட்ராட்டஜியை தங்களுக்கு தேவையான விஷயங்களை பக்காவா ஒவ்வொரு தேர்தலையும் அவங்க தொடர்ந்து பயணித்துட்டு தான் இருக்காங்க. அது தொட அவங்களுடைய பயணம் தொடர்ந்துகிட்டே தான் இருக்கு. பீகாருடைய தேர்தல் முடிவுகள்ல இருந்து குறிப்பா சில விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு முக்கியமான தலைவர்களையும் தலைக்கட்டையும் மையப்படுத்தி தான் பாஜக தேர்தலை சந்திக்கும். அவர்களுடைய வரலாறும் அதுதான். அந்த மையப்படுத்தி ஒரு தலைவரை மையப்படுத்தி சந்திக்கக்கூடிய தேர்தல்கள்ல முதல்ல முதல் படி, அடுத்து இரண்டாம் படி, மூன்றாம் படி, இப்படிதான் பாஜகவுடைய நகர்வு இருக்கும். அப்படி நகர்ந்துதான் இன்னைக்கு முதலமைச்சர் நிதிஷ் நிதிஷ்னு சொல்லக்கூட பாஜகவால முடியல. பாஜக அதை சொல்லவும் சொல்லாது. இப்போ நிதிஷ்குமாருக்கு மிகப்பெரிய இடியை இறக்கியிருக்கு பாஜக. அதே போல காங்கிரஸ் உடைய எதிர்காலம் என்ன ஆகுங்கிறது இன்னும் கேள்விக்குறிதான். இன்னும் செல்வ பெருந்தகைலாம் சொல்றாரு, இது தோல்வி இல்லை அப்படிங்கிறத அவர் எந்த விதத்துல அதை சொல்றாருன்னு நமக்கு தெரியல. காங்கிரஸ் கட்சி மீண்டும் வந்து தங்களுடைய பலத்தை காண்பிக்க இன்னும் எத்தனை ஆண்டுகள் தேவைப்படும் என்பதும் தெரியவில்லை. காங்கிரஸ் கட்சியில் நிறைய உட்கட்டமைப்பு பிரச்சனைகள், மாவட்ட ரீதியாகவும் வட்டம் ரீதியாகவும் நிறைய பிரச்சனைகள் தமிழ்நாட்டிலும் ஓடுது, அங்கேயும் ஓடுது, இங்கேயும் ஓடுது. இதுல குறிப்பா வந்து இதுல மிகப்பெரிய வெற்றி அடைந்தால் நாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டில் திமுகவை கலற்றிவிட்டு தவெகவுடன் கூட்டணி இணையலாம் என்று காங்கிரஸ் ஒரு திட்டம்லாம் டெல்லி வட்டார பொறுப்பாளர்களை வைத்து ஒரு ஆலோசனை கூட்டம்லாம் நடத்தி முடிச்சாங்கன்னு தகவல்லாம் வந்துச்சு. இப்போ அதுவும் புஸ்வானமா போயிருச்சு. இப்போ விஜய் கூட காங்கிரஸை சேர்க்க முடியாத நிலைமைக்கு அவரே முடிவெடுப்பார், விஜய் எடுப்பார், ஐயோ காங்கிரஸ்லாம் வேணாப்பா அப்படிங்கிற நிலைமைக்கு காங்கிரஸ் இன்னைக்கு அந்த மாதிரி வந்துருச்சு. என்ன செய்ய போகிறது காங்கிரஸ், அந்த மாதிரி நிறைய தகவல்லாம் இருக்கு. இந்த தேர்தல் முடிவுகளுக்கு முன்பாகவே ராகுல் காந்தி யூரோப் கண்ட்ரிக்கு ப சுற்றுலா போயிருக்காருன்னு சொல்லி தகவல்லாம் சொல்லப்படுது. ஆஹ் இருந்தாலும் ரிப்போர்ட் கொடுத்துருப்பாங்க உளவுத்துறை தலைவரே, இதுதான் இவங்க தான் வருவாங்கன்னு சொல்லி உளவுத்துறை என்ன இருந்தாலும் ரிப்போர்ட் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா ஐம்பது ஆண்டு கால ஆட்சியில் உளவுத்துறையோட லிங்க் இல்லாமல இருந்திருக்கும். ஒருவேளை அது தெரிஞ்சு போயிட்டாரா ராகுல் காந்திங்கிற மாதிரிலாம் விமர்சனம் சோசியல் மீடியால வைக்கப்படுது. ராகுலும் இதுக்கு கருத்து சொல்வாருன்னு நினைக்கிறேன். ராகுல் காந்தியும் கருத்து சொல்லணும். கருத்து சொன்னாலும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தான் ஒரு கேள்விக்குறி. நம்ம இந்த வீடியோ எதுக்குடா போட்டோம் அப்படின்னா, பீகார் தேர்தலில் நடந்ததுதான் அதிமுகவுக்கும் நடக்கும்ங்கிறது மிக தெளிவாக தெரிகிறது. அதிமுகவுடைய தலைமையும் எடப்பாடி பழனிசாமியும் உஷாராகி கொள்ள வேண்டும். ஏனென்றால் நீங்கள் வெற்றி பெற்றாலும் முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடியா என்பது ஒரு கேள்விக்குறி. மீண்டும் இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.